எப்போ பாரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறீங்களா? ஒரு வாட்டி சொரக்காவும் மஞ்சள் பூசணிக்காவும் போட்டு சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். துவரம்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை வதங்கின பிறகு தக்காளியை போட்டு வதக்கிக்கோங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சொரக்காவும் மஞ்சள் பூசணிக்காவும் நம்ம சேர்த்துப்போம். இதில் குழம்பு மிளகாய்த்தூளும் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடியெலாம் வேண்டாம், இப்படி செஞ்சாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கரம் மசாலா வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிவிட்டு பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா புளி தண்ணியை ஆட் பண்ணி கொத்தமல்லியும் பெருங்காயத்தூளும் போட்டுட்டு சாம்பார் இறக்கிட்டு சீக்கிரட்டான ஒரு தாளிப்பு இப்படி தாளித்து கொட்டுங்க, வீடே மணக்கும். நெய் விட்டு அதில் ஒரு 5 பல்லு பூண்டு, 2 காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், சீரகம் போட்டு தாளித்து லாஸ்ட்டாக சாம்பாரில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.